Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கொடுத்த சாதத்தெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக்காமல் அதை என்ன செய்யலான்னு பார்ப்போம். அதுதான் இன்றைக்கான வீடியோ. வேஸ்ட்டாக்காமல் அதை நம்ம எங்கே போய் கோ எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோன்னு தான் இன்றைக்கி வீடியோ. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் பார்த்திங்களா, நமக்கு நேற்று கொடுத்த சாதம் இருக்குது. இது ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அது சாப்பிட்டது போக பாக்கி இருக்குது. இதை எல்லாத்தையும் ஒரு பையில் போட்டு, கேரி பையில் போட்டு
இந்த மாதிரி கேஸில் போட்டாச்சு.
இப்போ பார்த்துட்டு இருக்க ரெண்டு பை இருக்கா, இதில் வந்து இந்த பை வந்து புறாக்கும், இதில் உள்ளது வந்து குப்பை தொட்டிக்கும் எடுத்துகிட்டு போய் போட்டுற வேண்டியது தான்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டான இந்த சாதத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சேர்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எந்த இடம்னு தெரியும், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் நம்ம ஏரியாவுக்கு பக்கத்துலேயே ஒரு கிரவுண்டு. இந்த கிரவுண்டில் இப்போ பாருங்கள், உங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா புறாலாம் மேய்ஞ்சிட்ருக்கா. அந்த இடத்துல தான் பக்கத்தில் அங்கே பாருங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அட்டை மாதிரி இருக்கும். அங்கே தான் வந்து இந்த சோறெல்லாம் போய் போட்டோம்னா இந்த புறாக்கள் எல்லாம் வந்து சாப்பிடும். பறவைகளும் வரும், ஒரு சில குருவிகள் இது மாதிரி. அதை தான் இப்போ போய் அங்கே போடுறேன் பாருங்கள். அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிடும். பக்கத்தில் எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு, பார்த்தாலே தெரியுதா? இந்த சாதத்தெல்லாம் இங்கே கொட்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து புறாக்கள் வந்து சாப்பிடும். நம்ம போனதுக்கப்புறம் நம்ம இருக்கிறனால வரல எதுவும். நம்ம அப்படியே ஜெமியா நோக்கி போகிறோம். காலையில் சாப்பாடு எதுவும் இல்லை, அதனால் போய் குப்பூசி எடுத்துக்கிட்டு அப்புறமேட்டுக்கு வீட்டில் கொஞ்சம் குழம்பு இருக்குது ஃப்ரெண்டு கொடுத்தது, அதை வச்சு சாப்பிடுவோம். இந்த பையை குப்பை தொட்டியில் போட்ட வேண்டியதான்.
குவைத்தில் இதுதான் குப்பை தொட்டி. நம்ம எடுத்து வந்த கேரி பையை இந்த குப்பை தொட்டி உள்ளே போட்டுற வேண்டியது தான்.
இங்கே ஃபுல்லாக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குப்பை தொட்டி இருக்கும், தெரியுதுங்களா? இப்படி தான் எல்லா வீட்டுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அதில் தேவையில்லாத பொருட்களை சாப்பிட்டது நிறையா பிளாஸ்டிக் எல்லாத்தையும் போட்டுருவாங்க. பெரிய பெரிய பொருள் மட்டும் பெரிய பெரிய பொருள் மட்டும் எப்படின்னா தேவையில்லாத மைக்ரோவன், இந்த அட்டை பொட்டி ஏதாவது வாங்கினது இதெல்லாம் அது பக்கத்தில் வச்சுட்டா அதை வேறு ஒரு ஆள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வேறு ஆள்னால் ஒன்றும் இல்லை, அந்த பல்தியான்னு சொல்லுவாங்க. நைட்டில் வந்து இந்த குப்பை தொட்டியில் உள்ள குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி பகலில் வந்து அது பக்கத்தில் இருக்கிறது அட்டைப்பொட்டி, கண்ணாடி பொருள், ஏதாவது வீட்டுக்கு தேவைப்படாத பொருள் அங்கே வச்சிட்டோம்னா அது பக்கத்தில் அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு வண்டி வரும், அதை எடுத்துகிட்டு போய்டும். குபூஸ் எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு ஜம்மியாவில். இதுதான் அந்த குபூஸு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் நம்ம ஊர் காசு, குவைத் காசு ஐம்பது ஃபீல்ஸ். இது எவ்வளோன்னு நம்ம ஊர் காசு சொல்கிறேன். இது போதும், இரண்டு வேளைக்கு சாப்பிட்றலாம். ஜெம்மியாவுக்கு போயிட்டு திரும்பி வந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட சோறெல்லாம் புறாக்கள் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கு. அவ்வளோதான், நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் எதையும் செய்யணும், அவ்வளோ.
ஜமியாவில் போயிட்டு குபூஸ் வாங்கியாச்சு. இதுதான் அந்த குபூஸு. இந்த குபூஸோட மதிப்பு குவைத்து காசு ஐம்பது காசு. இப்படி தான் இருக்கும் இந்த ஐம்பது காசு. இதுதான் அந்த ஐம்பது காசு. நம்ம ஊர் காசுக்கு வந்து இது வந்து பதிமூணு ரூபா ஐம்பது காசு இந்த குப்பூஸோட வேல்யூ. இதில் ஆறு பீஸ் இருக்கும். ஒரு சில பேர் மூணு சாப்பிடுவேன், நான்லாம் மூணு சாப்பிடுவேன். காலைக்கு மூணு, ஒரு வேளை நைட்டுக்கு மூணு. எனக்கு இது போதுமானது. ரெண்டு வேளைக்கு நம்ம ஊர் காசுக்கு பதிமூணு ரூபா ஐம்பது காசு தான். ஆனால் இது வெறும் குப்பூஸ் மட்டும்தான். இதுக்கான குழம்பு எதுவும் இல்லை. என் ஃப்ரெண்டு கொடுத்த குழம்பு இருக்குது நமக்கு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதையும் அதையும் வச்சு தான் இன்றைக்கி காலை உணவு சாப்பிட போகிறோம். மதியத்துக்கு குழம்பு நல்லா இருக்காது நம்ம வீட்டில் வர்றது. அதனால் நான் முன்கூட்டியே தயிர் டப்பா வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வச்சு மதியானம் சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.